90s கிட்ஸுகளுக்கும் சரி, இந்த 2K கிட்ஸுகளுக்கும் சரி, ஒரு நல்ல நடிகராக ஒரு ஒரு டீசெண்டான ஃபேன் பேஸுடைய ஒரு நடிகர் தான் அஜ்மல் அவர்கள். ஸோ இவர் வந்து நல்ல பெருசாக வருவார் அப்படின்ற மாதிரி, அதாவது இந்த சினித்துறையில் நல்ல ஷைன் ஆவார் அப்படின்ற மாதிரி வந்து ஃபேன்ஸ் எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் ஒரு சில படங்கள் தான் வந்து நடிச்சிருக்காரு, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ இப்போ இந்த பிரபல நடிகர் Ajmaal Ameer பேசியுள்ள ஆடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் தீயாக பரவிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கும் நிலையில் அவர் பல பெண்களுடன் பாலியல் ரீதியாக பேசியதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இது தொடர்பான ஸ்கிரீன்ஷாட்டுகள் மற்றும் ஆடியோக்கள் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த சர்ச்சை காரணமாக நிறைய பேர் நிறைய விதமான விமர்சனங்கள்லாம் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க, நிறைய கருத்துக்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ உடனே நடிகர் Ajmaal Ameer வந்து சமூக ஊடக பக்கங்களில் கமெண்ட் செக்ஷன்கள்லாம் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்காரு. ஸோ இந்த ஒரு பாலியல் சர்ச்சையில் வந்து சிக்கிய பிரபல நடிகர் அஜ்மலை பற்றி நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்கள்லாம் வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.